Sheela, ஒரு கமெண்ட் வந்திருக்கு.
என்ன மாமா? என்ன கமெண்ட் வந்திருக்கு?
என்ன கமெண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னா, நீங்க இருக்கிற இருப்புல உங்களுக்கு ரெண்டாவது குழந்தை தேவையா அப்படின்னு கமெண்ட் பண்ணிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா, இப்படிலாம் வாழணுமா அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணிருக்காங்க.
இதுக்கு நீதான் மாமா பதில் சொல்லணும்.
இதுக்கும் நான் தான் சொல்லணுமா?
ஆமா.
சொல்லிட்டா போச்சு.
யாரு மாமா கமெண்ட் பண்ணது?
இந்த தடவை அலர்ட்டா என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, பேர் போடாம கேமிங் அப்படின்ற ஒரு ஐடியில இருந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. சொல்ல வர்ற விஷயம் என்னன்னா, நீங்க இருக்கிற இருப்புக்கு ரெண்டாவது குழந்தை தேவையா அப்படின்னு இருக்காங்க. இருக்கிற இருப்புனா கஷ்டப்படுறவங்கனாலும் சரி, பணக்காரங்கனாலும் சரி, ரெண்டாவது குழந்தை பெற்றுக்கிறது தப்பு கிடையாது. ரெண்டு குழந்தை அப்படின்றது அளவானது தான். இதை தாண்டி இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா, இப்படியெல்லாம் வாழணுமா அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு நான் சொல்ல வர்ற விஷயம் என்ன அப்படின்னா, ஷீலாவோட டிக்டாக்குள்ளே வந்த நிறைய பேரை நீங்கள் பார்த்துருப்பீங்க. வந்து நல்லா இருந்தவங்களும் இருக்காங்க. ரொம்ப அறகுறையாக வீடியோ போடுறது, மோசமாக வீடியோ போடுறது, ஜெயிலுக்குள்ளே போனவங்களாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்களெல்லாம் போய் நீங்கள் என்ன கேட்டீங்க, அவங்கக்கிட்ட நீங்கள் என்ன கருத்தை சொன்னீங்க அப்படின்றத சொல்லிட்டு அதுக்கப்புறமா எங்கள்